Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆனி அம்மாவாசை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அம்மாவாசை நாளில் வந்து விதைகள் வந்து தோட்டத்துக்கு போடுவாங்க. அது மாதிரி விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து என்ன ரீசன் அது அம்மாவாசையில் போடுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் வந்து யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது வந்து அந்த டைமில் வந்து நம்ம எந்த ஒரு விதைகள் போட்டாலும் நிறைய காய் வைக்கும், சொத்து இது மாதிரிலாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கான உண்மையாக என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இது லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிகப்பு வெண்டை. நம்ம வந்து சிகப்பு வெண்டைங்காய் வந்து நம்ம செடியில் வந்து விதை விட்டு எடுத்திருந்தோம். இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த விதையை வந்து நம்ம எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து விதை போட போகிறோம். பாருங்கள், இது மாதிரி ஒரு செடி ஒரு காய் இருந்தால் போதும் நமக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான வெண்டை விதைகள். பாருங்கள், காய் வந்து நிறையா இருக்கலாம். இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30-40 விதைகள் பக்கமாக இருக்குது. நல்லா தரமான விதைகள். இது மாதிரி நம்ம வெண்டஞ்செடியிலேருந்து விதைகள் எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு அப்பப்போ அந்தந்த வருஷத்துக்கான செடியில் இருக்கக்கூடிய விதைகள் எடுத்தாலே போதும். நம்ம வந்து விதைகள் வாங்கணுங்கிறதுலாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், போன வருஷம் எங்களுக்கு இது நிறைய ஈல்டு கொடுத்துச்சு. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 செடி 8 செடியோ தான் வச்சுருந்தோம். அந்த 7-8 செடியிலையும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வேணுங்கிற காய் நாங்கள் வந்து காய் வந்து கட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். ஒன்று விட்டு ஒரு நாள் பார்த்திங்கன்னா வெண்டங்காய் நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெண்டை விதைகள் வெண்டங்காய் நல்லா வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வெண்டங்காய், ஒரிஜினல் நாட்டு வெண்டங்காய். இது மாதிரி உங்களுக்கும் யாராவது இந்த அமாவாசையில் தான் வந்து செடிகள் போடணும் இது மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தால் சொல்லுங்கள். அந்த அமாவாசையில் ஏன் வந்து செடிகள் வந்து விதைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ரீசன் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி வந்து விதை போட்டு விடுன்னு அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கான முழு காரணம் என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து அமாவாசை நாளையில் விதைகளில் போட்டு பாருங்கள். வந்து காய் வந்து நல்லா வைக்கும், எந்த ஒரு சொத்து இது மாதிரி வராது, நிறையா வந்து ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையாக எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. இந்த வருஷம் நாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது உண்மையாக என்னன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.